உலகத்தையே இயக்கும் சக்தியான பார்வதி தேவி, ஆனந்தமும் அழகும் ஒன்றாக இணைந்த அந்த தெய்வீக பெண் ஒரு முறை கோபத்தால் ஒரு கடுமையான சாபத்தை அளித்தார். யாருக்கு தெரியுமா? கர்ப்பிணி பெண்களுக்கு. ஆச்சரியமாக இருக்கிறதா? அந்த சாபத்திற்கு பின்னால் உள்ள கதை இதோ. ஒரு நாள் சிவபெருமான் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து ஒரு திடீரான தீப்பொறியை கொடுத்தார். அந்த சக்தி வெப்பம் பிரளயத்தை உருவாக்கக்கூடியது. அதனை யாராலும் தாங்க முடியவில்லை, ஈவன் பார்வதி தேவியாலுமே. அந்த தீக்கணத்தை தாங்க முடியாமல் பார்வதி தேவி வேகமாக விலகி ஓடினாள். ஓடும்போது அவளின் சிலம்பில் இருந்த ஒன்பது ஒளிமணிகள் தரையில் உருண்டு விழுந்தன. அந்த ஒன்பது மணிகளில் இருந்து ஒன்பது நாரிகளாக மாற்றமடைந்தார்கள். அவையெல்லாம் பார்வதி தேவியின் பிரதிபலிப்புகள். அந்த நவ பெண்கள் சிவபெருமானை கண்டவுடன் அவனின் தெய்வீக காந்தத்தை எதிர்க்க முடியாமல் அவரை அடைய ஆசைப்பட்டார்கள். இதை அறிந்த பார்வதி தேவி கோபமடைந்தார். நீங்கள் என் உருவத்தைக் கொண்டே என் கணவரை அடைய விரும்புகிறீர்கள். உங்களுக்கு இதன் விளைவு தெரியுமா? உங்கள் ஆசையின் விளைவாக நீங்களும் என்னைப் போல் கருவோடு இருக்கும். ஆனால் அது வெளிவரும் முடியாது. நீண்ட காலம் அந்த பரிதாப நிலைக்கு சிக்கிக் கொள்வீர்கள் என்றார். இதுவே கருப்பை வலி, நீண்டகால கருப்பை போன்ற நிலைகள் ஏற்பட காரணம் என புராணம் சொல்கிறது. இறுதியில் பார்வதி தேவியின் இரக்கம் அவர்கள் மீதுமும் வெற்றி பெற்றது. அவர்களுக்கு சாப விமோசனம் வழங்கினார். ஒன்பது வீர பிள்ளைகள் பிறந்தனர். இவர்கள்தான் நவவீரர்கள். முருகப்பெருமானுக்கு சூரபத்மனுடன் நடந்த மாபெரும் யுத்தத்தில் துணை புரிந்த வீரர்கள். இந்த உணர்ச்சிமிக்க புராணக் கதை ஒரு தெய்வீக சாபத்தின் பின்னணியிலும் அதிலிருந்து வந்த ஒரு சக்திமிக்க தீர்வினையும் நமக்குச் சொல்லுகிறது.